நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, குடும்ப வாழ்வில் நம்புவோம், நம்பிக்கை துரோகம் செய்யாதிருப்போம். குடும்ப வாழ்வில் நம்புவோம், நம்பிக்கை துரோகம் செய்யாதிருப்போம். மனித வாழ்வினுடைய அடிப்படை அடித்தளம் நம்பிக்கை. குடும்பம் என்பது ஒரு குட்டி திருச்சபை, திரு அவை என்று சொல்கிறோம். அந்த குடும்பம் அன்பு என்கிற அற்புத உணர்வால் கட்டி எழுப்பப்பட வேண்டும். கணவன் மனைவி பந்தம் என்பது அங்கே அன்பு ஆணிவேராக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் வேரூன்றி ஒரு ஆலமரமாக செழித்தோங்கும். நம்முடைய கிறிஸ்தவ மனநிலையில் ஒரு குடும்பம் என்பது திருமண உறவில் அமைக்கக்கூடிய குடும்பம், கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து ஒருமனப்பட்டு வாழ்ந்து பிள்ளை செல்வங்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து ஆளாக்கி மண்ணக வாழ்வை நிறைவு செய்து விண்ணக வாழ்வை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் திரு அவையினுடைய எதிர்பார்ப்பு. குடும்பத்தின் மீதான எதிர்பார்ப்பு திரு அவைக்கு இவ்வாறு இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய குடும்பங்கள் இருக்கிறதா என்பதை இந்த தவக்காலத்தில் நாம் கொஞ்சம் ஆய்ந்து பார்ப்போம். நம்பிக்கைதான் அடித்தளம் என்று சொன்னேன். ஆணோ பெண்ணோ ஆயிரம் கனவுகளோடு ஆயிரம் கற்பனைகளோடு வாழ வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தொடங்குகிற திருமண வாழ்க்கை இனி வாழவே முடியாது என்கிற எண்ணத்தோடு நீதிமன்றத்தினுடைய படிகளை மிதிக்கிறது என்று சொன்னால் அங்கே பிரச்சனைக்கு காரணமாக இருப்பது ஒருவர் மீது ஒரு பிறருக்கு இல்லாத நம்பிக்கை. நம்பிக்கை எப்போது இல்லாமல் போகிறதோ அங்கே குடும்பம் குட்டிச்சுவராக மாறிவிடுகிறது. பல லட்சங்கள் செலவு செய்து திருமணம் முடிந்த கையோடு விவாகரத்துக்காக நிற்கிறவர்கள் பலர். காரணம், அடித்தளமாக இருக்க வேண்டிய நம்பிக்கை இல்லாததால் அங்கே பல லட்சங்களை செலவு செய்து மிகப்பெரிய ஆடம்பரமாக நடத்திய திருமணங்கள் கூட அவலத்தினுடைய ஓலமாக நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளிலே விவாகரத்து கேட்டு நிற்கிறது. சந்தேகம் என்பது ஒரு மனநோய். அது ஒரு சாக்கடை நீருக்கு சமம். சாக்கடை நீரில் எவ்வளவுதான் நல்ல நீரை கலந்தாலும் அதனுடைய துர்நாற்றம் போகாது.
அதே போல திருமண வாழ்வில் சந்தேகம் என்கிற சாக்கடை கலந்து விட்டது என்று சொன்னால் அங்கே மகிழ்ச்சி நிச்சயமாக இருக்காது. மகிழ்ச்சிக்கு சாவு மணி அடிக்கப்படும். இந்த திருமண வாழ்வில் களையப்பட வேண்டிய ஒன்று ஈகோ. இன்றைக்கு இந்த ஈகோ மனநிலைதான் பெரும்பாலான குடும்பங்களில் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அந்த ஈகோவினுடைய இன்னொரு முகமாகத்தான் சந்தேகம் பிறப்பெடுக்கிறது. திருமணம் முடிகிறது என்று சொன்னால் கணவனும் மனைவிக்கும் இடையில இருக்க வேண்டிய மனநிலை, இனி அவருக்கு நான், இனி அவளுக்கு நான், இதை தாண்டி வேறு எந்த உணர்வும் தேவையில்லை. இந்த உணர்வு இருந்து விட்டாலே விட்டு கொடுத்தல் என்பது தானாக வந்துவிடும். எப்போது இது என்னுடையது, இது என்னுடைய சொத்து, இது என்னுடைய குடும்பத்திலிருந்து கொண்டு வந்தது என்கிற ஒரு உணர்வோ, அல்லது இதையெல்லாம் நான் சம்பாதித்தது என்கிற உணர்வோ கணவன் மனைவி இருவரில் யாருக்கு ஏற்பட்டாலும் அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். என் கணவர் கலகலப்பானவர், எல்லார்ட்டையும் சிரித்து பேசுகிறார், என்னை விட அதிகம் படிச்சிருக்கார், என்னை விட அதிக திறமசாலி, அவருக்கு என்ன பிடிக்காது, நான் அவருக்கு சமம் இல்லை, நான் அவளுக்கு அவருக்கு பொருத்தமானவள் இல்லை என்று மனைவியும், கணவன் என் மனைவி என்னோட அதிகமாக படிச்சிருக்கா, நிறைய சம்பாதிக்கிறா, அவளுக்கு நான் பொருத்தம் இல்லை, அவள் எல்லார் கூடயும் பேசுகிறா, எல்லார்ட்டையும் சிரிக்கிறா, அவளுக்கு என்னை பிடிப்பதில்லை என்று ஒருவரை ஒருவர் மாறி மாறி சந்தேகப்பட்டு கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது இருக்காது. சந்தேகம் வந்தால் சிரித்தால் குற்றம், அமைதியாக இருந்தால் குற்றம், நன்றாக உடை உடுத்தினால் குற்றம், தாமதமாக வந்தால் குற்றம், சீக்கிரமாக புறப்பட்டு போனால் குற்றம். இதனுடைய விளைவு சந்தேகம் மிகப்பெரிய ஒரு சாத்தானாக உருவெடுக்கிறது. அதனால் என்ன நடக்கிறது தெரியுமா? ஒருவர் பிறருடைய அறையை ஆய்வு செய்தல், ஒருவர் பிறருடைய உடைகளை ஆய்வு செய்தல், பயணிக்கிற வாகனங்களை ஆய்வு செய்து பார்த்தல், நண்பர்கள் தெரிந்தவர்களிடம் ஒருவர் பிறரை பற்றி மறைமுகமாக விசாரித்தல் என்று சந்தேகம் ஆரம்பித்து இறுதியாக குடும்ப வாழ்வினுடைய மகிழ்ச்சி அங்கே தொலைந்து போகிறது. சந்தேகத்தினுடைய கோர முகம் மகிழ்ச்சியை தொலைக்கிறது, மரியாதையை இழக்க வைக்கிறது. ஏன் இந்த வாழ்வு என்று பல நேரங்களில் தற்கொலைக்கு முயற்சி செய்கின்ற மனிதர்களும் இருக்கிறார். குடும்ப வாழ்வு என்பது மிக முக்கியமான ஒரு நிலை. அதுதான் இந்த வாழ்க்கையினுடைய, உலக வாழ்க்கையினுடைய அடிப்படை. இன்றைக்கு இந்த சந்தேகம் என்கிற ஒரு குணம் பலரிடம் உருவெடுத்த காரணத்தினால் குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு சிதறுண்டு கிடக்கிறது. குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் சிலர், குடும்பமாக வாழ முடியாமல் இனி இவரோடு வாழ முடியாது என்று விவாகரத்துக்காக போய் நிற்கிறவர்கள் பலர். திருமணம் முடிந்து விட்டது, வேறு வழி இல்லை, பிள்ளைகளுக்காக, ஊருக்காக, உலகத்துக்காக வாழ்ந்தாக வேண்டும் என்று கணவன் மனைவியாக நடிக்கின்றவர்கள் பலர். இப்படித்தான் நம்முடைய கிறிஸ்தவ குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் அங்கே நம்பிக்கை பிறப்பெடுக்க வேண்டும். அந்த நம்பிக்கை திருமணம் முடிந்த அந்த முதல் நாளிலிருந்தே உருவெற வேண்டும். ஒருவர் ஒருவரை நம்ப வேண்டும். இவள் எனக்கானவள், எனக்கானவள், இவர் எனக்கானவர், எங்களுக்குள் என்ன வேறுபாடு? இதில் உன் பணம், என் பணம், என் சம்பாத்தியம், என்னுடைய உயர்வு, இது எதற்கும் இடமில்லை. நீ எனக்கானவள், நான் உனக்கானவன் என்கிற அந்த ஒரு உணர்வோடு நம்பிக்கையோடு வாழ்வை தொடங்கினால் அந்த வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லை என்றால் அந்த மகிழ்ச்சி அழிந்து போய்விடும். எனவே இந்த தவக்காலத்திலே நம்முடைய குடும்பங்களிலே நம்பிக்கை என்பது எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் மறு ஆய்வு செய்வோம். நம்பிக்கையின்மையால் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சுமத்தி செய்த தவறுகளுக்காக இந்த நாட்களிலே இறைவனிடத்திலே மனம் வருந்துவோம். குடும்ப வாழ்வு மகிழ்ச்சியான வாழ்வாக, சந்தேகம் இல்லாத ஒரு வாழ்வாக, ஒருவரை ஒருவர் நம்புகிற நல்ல வாழ்வாக அமைவதற்கு இறைவனிடத்திலே வரம் வேண்டும்.